கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்தித்து வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 6வது வசனம், அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று இந்த அருமையான வார்த்தையை நாம் கேட்கிறோம். அன்பானவர்களே, அதனாலே என்ற சொன்ன அந்த வார்த்தையை தான் நாம் அதிகமாக கவனிக்கணும். மேலே சொல்லப்பட்டதான வார்த்தை என்னென்னா, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை தான் மேற்கோள் காட்டி இந்த வசனம் தொடர்ச்சியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனாலே என்றதான வார்த்தையின்படி பார்க்கிற போது தேவன் நம்மை விட்டு விலகாதவராகவும் கைவிடாதவராகவும் இருக்கும் பட்சத்தில் நாம் தைரியமாக இருக்கலாம். அப்போ எந்த காரியத்திலையும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பட்சத்தில் நமக்கு எதிராக யார் நிற்க முடியும்? ஆகவே உலகத்தில் இருக்கிற எந்த சக்தியை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவராக இருக்கிறபடினால் நாம் எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் தான் பெரியவர் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்மை விட்டு விலகாத ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா பெரியவராக இருக்கிறார். அவர் பெரியவர் என்றால் எல்லாமே அவருக்கு முன்பாக சிறியது என்றுதானே அர்த்தம். ஆகவே எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சத்துருவின் போராட்டமாக இருந்தாலும், உலகத்தினுடைய எந்த தீய சக்தியினுடைய ஒட்டுமொத்த ஆதிக்கமாக இருந்தாலும், எந்த சூழ்ச்சி எந்த தந்திரம் எதுவாக இருந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய இடத்தில் இல்லவே இல்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதற்கு காரணமே அவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராயிருக்கிறார். ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் நமக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கும்போது நாம் சந்தோஷமாகத்தான் இருக்கணும். ஆகவே இந்த உலகத்தில் எந்த மனுஷன் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அன்பானவர்களே, பயப்படாதீங்க. உலகத்தில் நம்மை போல தைரியமாக இருக்க வேண்டிய நபர்கள் யாருமே இல்லை. ஏனென்றால் உலகத்தையே படைத்தவரே உங்களுக்குள்ள எனக்குள்ள வாழும்போது நாம் ஏன் உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதனை கண்டோ, ஒரு மிருகத்தை கண்டோ, ஒரு பிசாசை கண்டோ பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, அந்த இடத்துல இல்லை. ஆகவே கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன் என்று தைரியமாக சொல்லுங்கள். வென்று காட்டுங்கள். வெற்றி உங்களுடையதே. பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. எங்களுக்கு நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின் மூலமாக வந்த தைரியத்துக்காக நன்றி அப்பா.
எப்பொழுதுமே நீர் எங்களை விட்டு விலகாதவராக இருக்கிற போது நாங்கள் பயப்பட வேண்டிய இடத்தில் இல்லை. ஆண்டவரே, நாங்கள் தைரியமாக இருப்போம். நீர் எங்களுக்கு உதவியாக இருக்கிறீர். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் பயப்படாம எங்கள் காரியத்தில் முன்னோக்கி செல்வதற்கு இந்த வார்த்தையே எங்களுக்கு உத்வேகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குள்ளேயும் இனம் புரியாத ஒரு தைரியம், எடுத்த ஒவ்வொரு காரியத்தில் தைரியமாக இறங்குவார்களாக. அவருடைய பலத்தினால் நான் வென்று காட்டுவேன் என்ற ஒரு வீர முழக்கத்தோடு விசுவாசத்தோடு எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே, எல்லா விதமான சத்துருக்களையும் முறியடிக்கட்டும். உங்க நாமத்தை ஆண்டவரே அவர்கள் மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.